لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم.
அன்பான சொந்தங்களே, அருமையான உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொழுது விடியும் நேரம் பூமான் நபியின் போதம். இன்றைய இனிய நபிமொழி சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த காரியங்களை ஆரம்பிக்கின்ற போது பிஸ்மில்லா என்று ஆரம்பிக்கப்படவில்லை என்று சொன்னால் அது பரக்கத்தை விட்டும் நீங்கிய வளர்ச்சியற்ற விஷயமாக போய்விடும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆதாரம் இப்னு ஹிப்பான். அன்பு சொந்தங்களே, இன்று எந்த காரியங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் என்று பார்க்கும்போது உணவு சாப்பிடுவதாக இருக்கட்டும், அல்லது தண்ணீர் குடிப்பதாக இருக்கட்டும், வீட்டிற்குள் நுழைவதாக இருக்கட்டும், வீட்டை விட்டு வெளியேறுவதாக இருக்கட்டும், கடையை திறப்பதாக இருக்கட்டும், அல்லது கணக்கு எழுதுவதாக இருக்கட்டும், அல்லது முக்கியத்துவம் வாய்ந்த ஏதாவது ஒரு விஷயங்களை எழுதுவதாக இருக்கட்டும், பரீட்சை எழுதுவதாக இருக்கட்டும், இவ்வாறு எந்த விஷயங்கள் வாழ்க்கையிலே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றனவோ அனைத்தினுடைய ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறு ஆரம்பிப்பதோடு நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க செய்யக்கூடிய அல்லது எதிரிகளினுடைய விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய மற்ற மற்ற விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து நம்மை அங்கீகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலைப்பாடுகளை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் ஹஸ்பி அல்லாஹு அனியாமல் வக்கீல், அல்லது நாம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு தேவையான விஷயம் என்ற அடிப்படையில் ஹஸ்புன் அல்லாஹு வனியாமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் என்ற பொருளுடைய இந்த வாக்கியத்தை, இந்த திக்ரை நாம் செய்து கொள்ள வேண்டும். சையதுனா இப்ராஹிம் அலைஹி சலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே தூக்கி போடப்பட்ட சமயத்திலே அவர்கள் ஓதிய அந்த வாக்கியம் ஹஸ்பி அல்லாஹு அனியாமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு சிறந்த பாதுகாவலன். ஒற்றை மனிதராக இருந்து பேசுகிற போது ஹஸ்பி அல்லாஹு வனியாமல் வக்கீல் என்று சொல்லலாம். நாம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உண்டான ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி இந்த காரியத்தில், இந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிற போது இதற்கான வாக்கியம் ஹஸ்புன் அல்லாஹு வனியாமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்ற பன்மையான வார்த்தையை கொண்டு நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய சக்திக்கு மீறிய எந்த ஒன்றும் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் நாம் சொல்லுகிற போது உலகமே சேர்ந்து ஒரு மனிதனுக்கு தீங்கு இழைக்க நினைத்தாலும் அல்லாஹ் உதவி செய்ய நினைத்துவிட்டால் யாராலும் எந்த விதமான தீங்கையும் செய்ய முடியாது. அல்லாஹ் ஒருவருக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உலகமே சேர்ந்து அவனை பாதுகாப்பதற்காக வேண்டி அவனுக்கு உதவி செய்ய நினைத்தாலும் யாராலும் எந்த பாதுகாப்பையும் உதவியையும் செய்ய முடியாது என்று கூறினோம். இது ஹதீஸின் அடிப்படையிலே கூறப்படக்கூடிய ஈமான் சார்ந்த ஒரு விஷயம். அதே போல கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளோடு போராடிய உஹது போர்க்களத்திலே தங்களுடைய போர்க்களத்தை முடித்து கொண்டு பயங்கரமான பாதிப்புகளுக்கு மத்தியிலே திரும்பி வந்த சமயத்தில், கடைசியான வெற்றியை பெற்றுக்கொண்டு திரும்பி வந்த சமயத்தில் அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது தவறான ஒரு செய்தி. அதாவது எதிரிகள் பெரும் படையை திரட்டி கொண்டு வருகிறார்கள் என்று தவறான ஒரு செய்தி சொல்லப்பட்ட போதும் கூட அது உண்மை என்று நம்பிய சஹாபாக்கள் அதனால் அதிர்ச்சி அடைந்து பயந்து நடுங்கி விடாமல் உடனே அவர்களுடைய வார்த்தை சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இதை சூரா ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனம் முதல் இந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டுகின்றான். அந்த சஹாபாக்கள் இவ்வாறு அப்படி சொன்னதின் காரணத்தினால் அவர்களுக்கு மகத்தான வெற்றி மட்டுமல்ல, அந்த போரே நடைபெறாமல் ஆக்கி அவர்கள் அதற்கான தயாரிப்புகளோடு சென்ற பொருள்களை விற்று பன்மடங்கான லாபங்களை ஈட்டியவர்களாக எந்த விதமான காயமோ போர்க்களமோ எந்த விதமான ஒரு பாதிப்புகளோ இல்லாமல் லாபத்தோடு திரும்பி வந்தார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் திருவசனங்களின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் நினைத்தால் எதுவும் நடக்காதது ஒன்றுமல்ல, எல்லாவற்றையும் அவனால் நிகழ்த்திவிட முடியும். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அதாவது நன்மை செய்வதற்குரிய சக்தியும் தீமையை விட்டு விலகுதலும் மகத்துவம் வாய்ந்த உயர்ந்த அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை என்பதாக நாம் சொல்லக்கூடிய அந்த மூல மந்திரம். இந்த வார்த்தைகள் ஒரு மனிதனுடைய மேனியிலே போடப்பட்ட இரும்பு விலங்குகளை கூட உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் மிகுந்தவை என்பதை வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்றன. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியங்களை தந்து அருள் புரிவானாக. வரக்கூடிய காலங்களிலே நம்மையும் நம்முடைய நாட்டு மக்களையும் நம்முடைய நாட்டையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா. யா அல்லாஹ், எங்கள் மீது யார் இரக்கப்பட மாட்டார்களோ அவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த துஆவையும் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
بسم الله أرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك، ومن شر كل نفس أو عين حاسد. الله يشفيك، الله يشفيك. بسم الله أرقيك.